பாமக தலைவர் அன்புமணிதான் என அங்கீகரித்தது தேர்தல் ஆணையம். மாம்பழம் சின்னமும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக வழக்குரைஞர் பாலு விளக்கம். மாமல்லபுரம் பொதுக்குழு தீர்மானங்களை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டதை தமிழகம் முழுவதும் பாமகவினர் வெடிவெடித்து கொண்டாட்டம். நடுவண் அரசின் வக்ஃபு சட்டத்திருத்தம் தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வரவேற்பு. பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் மரியாதை. வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கான காலக்கெடு இன்றுடன் நிறைவு. தாக்கல் செய்யவில்லையெனில் தண்டம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை. மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைதான தேவநாதனுக்கு இடைக்கால பிணை வழங்கியது சென்னை உயர்நீதிமன்றம். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் செல்வராஜ் என்ற முதியவர் தீக்குளித்து தற்கொலைக்கு முயன்றதால் பரபரப்பு. தேனி மாவட்டம் கீழவடகரையில் ஷகீலாபானு என்பவரது வீட்டிலிருந்து 9 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகள் திருட்டு. காவல்துறையினர் விசாரணை. பன்னாட்டு மட்டைப்பந்து வாரியம் வழங்கும் ஆகஸ்ட் மாதத்திற்கான சிறந்த வீரர் விருதை வென்றார் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் முகமது சிராஜ். தமிழகத்தில் இன்று முதல் 19ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.